ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அம்மா வீட்டில் புது வீடு பால் காய்ச்சினாங்க. அதுக்காக நாங்களும் போயிருந்தோம். காலையிலே எல்லாரும் சர்ச்சுக்கு போயிட்டு நல்லா கடவுளுடைய பிளஸ்ஸிங் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்து பால் காய்ச்சத்துக்கு தேவையான எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துலேயே பாலும் நல்லா பொங்கி வந்தது.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க.
அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ப்ரேயர் பண்ணோம். திருக்குடும்ப ஸ்டாச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப அழகாக இருக்குல்ல, அந்த மெழுகுவர்த்தி ஒளியில் பார்க்கவே ரொம்ப அருமையாக இருந்தது. நல்லா ப்ரேயர் பண்ணிட்டோம் நாங்கள்.
பாவ மன்னிப்பை நம்புகிறேன். உடலின் வரை என் முழு மனதுடன் உமக்கு நன்றி செலுத்துவேன். தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன். வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீர்.
ப்ரேயர் பண்ணதுக்கப்புறம் அம்மா கிட்ட எல்லோரும் பிளஸ்ஸிங் வாங்கிக்கிட்டோம். அம்மா கிட்ட பிளஸ்ஸிங் வாங்கும்பொழுது மன நிறைவாகவும் ரொம்ப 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 சந்தோஷமாகவும் இருந்தது. அடுத்து நாங்கள் ஒரு ஒரு ரூமாக சுற்றி பார்க்க கிளம்பிட்டோம், hometour எடுக்க. இது நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்து சாமி ரூமு சூப்பராக இருக்கு இல்லையா? அடுத்து அக்காவுடைய பெட்ரூம் பார்த்துட்ருக்கீங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய ஹாலு. அடுத்து அம்மாவுடைய பெட்ரூம் தான் இப்போ பார்க்க போகிறீங்க. ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. நல்ல பெரிய வீடு. இன்னும் எந்த திங்ஸும் கொண்டு வரல. அதுக்குள்ளே அண்ணா சந்தனம் எடுத்துகிட்டு வந்தார். அதை வச்சு ஒரு போஸ் கொடுத்தாச்சு. அடுத்து அண்ணா அவங்க தம்பிக்கு வச்சுட்டு இருந்தார். ஒரே காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் ஒரு சூப்பரான பிளேஸை பார்க்க போகிறீங்க. அழகாக ஜாலியாக வந்து வெளியே வேடிக்கை பார்க்கலாம். பாருங்கள், இந்த பக்கம் பார்த்தா அந்த பக்கம் பார்த்தாலும் எதிரில் பார்த்தாலும் ஒரே கடை. நம்ம எங்கேயும் கஷ்டப்பட்டு வெளியே போய் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கேயே எல்லாமே நம்ம வாங்கிக்கலாம், ஈஸியாக இருக்கும். அடுத்து இந்த கதவுல அண்ணா இந்த மதர் மேரி பிக்சர்ஸ் எல்லாம் ஒட்டியிருந்தார். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு சர்ச் ஃபீலிங் கொடுத்தது. நல்லா அட்மையர் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே சூடான பாலை ரசித்து ருசித்து குடிச்சிக்கிட்டே அம்மா சொன்ன அவங்க வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்களை கேட்டுக்கிட்டே கொஞ்ச நேரம் ஜாலியாக பேசி சிரிச்சிட்டு இருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
அதுக்குள்ளே அம்மா டிஃபன் ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. இட்லி சாம்பார் சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் குரூப் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு சூப்பரான லஞ்ச் ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Thank you.